Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம இந்த தைவான் பிஎல் சீரீஸில் எபிசோட் 9ல் என்ன நடக்குன்னு பார்க்கலாமா? சரி வாங்க இப்போ எபிசோட்குள்ளே போயிடலாம். எபிசோடோட ஸ்டார்டிங்லேயும் நம்ம ரன்னை தான் காமிக்கிறாங்க. நம்ம ரன் வந்து வழக்கமாக வருவான் இல்லையா ஒரு பாருக்கு. அந்த பாருக்கு இப்போ அவன் தனியாக தான் வந்திருக்கான். எப்பயுமே அவன் ஃப்ரெண்ட்ஸ் கூட தான் வருவான். எனக்கு என்னமோ தனியாக வந்து உட்காந்துட்டு டல்லாக ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்கான். இவன் என்ன யோசிக்கிறான்ட்டு இப்போ நம்மளுக்கு வந்து காமிக்கிறாங்க. அது வந்து என்னன்னா, நம்ம ரன் வந்து பாருக்கு வரதுக்கு முன்னாடி வீட்டில் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு இருக்கும்போது அங்கிள் வந்து நம்ம ரன் கூட தானே தங்கியிருக்காரு. அதனால என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரன்னை வந்து பின்னாடி இருந்து ஹக் பண்ண நம்ம ரன் இருந்துட்டு என்ன பண்ற அப்படிங்கிற மாதிரி நம்ம ரன் வந்து அங்கிள் கிட்ட கேட்க, அங்கிள் இருந்துட்டு ஏன் நான் உன்னை ஹக் பண்ணக்கூடாதா, இல்லாட்டி வேற யாராவது ஹக் பண்ணணுமா அப்படிங்கிற மாதிரி நம்ம ரன் கிட்ட நம்ம அங்கிள் கேட்க, நம்ம ரன் இருந்துட்டு அங்கிளை தள்ளி விட்டுட்டு சின்ன குழந்தை மாதிரி பண்ணாத, நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு இருக்கேன்ல, முதல்ல இங்க இருந்து போ அப்படிங்கிற மாதிரி நம்ம ரன் வந்து அங்கிளை பிடிச்சி தள்ளி விட, அங்கிள் இருந்துட்டு ஏன்டா இப்படி பண்ற, நான் உன்னோட அங்கிள் தான், நான் உன்னை ஒன்றும் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அங்கிள் வந்து ரன் கிட்ட பேசிட்டேவும் அப்படியே ரன் பக்கத்துல வந்து அவனோட ஷர்ட் இருக்குல்ல அதை அப்படியே லைட்டா டக்கின் பண்ணி விட்டுட்டேவும் நம்ம அங்கிள் வந்து அப்படியே லைட்டா நிமிந்து நம்ம ரன்னை பார்க்க, நம்ம ரன்னும் வந்து அங்கிளை பார்க்க, அப்படியே ரெண்டு பேரும் கண்ணும் கண்ணும் பார்க்க, அப்படியே ரெண்டு பேரும் கிட்ட ஆல்மோஸ்ட் கிஸ் பண்ற மாதிரி பக்கத்துல போயிட்டாங்க. ஆனா கிஸ் எதுவும் பண்ணல. இது எல்லாத்தையுமே நம்ம ரன் வந்து பார்ல இங்க தனியா உட்காந்து குடிச்சு ஒரு மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்கான். அப்புறம் இவங்க ரெண்டு பேர் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஒன்னா இருந்தாங்களே, அப்படியே இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கும்போது இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள நடந்த குட்டி குட்டி ஹாப்பியஸ்ட் மூமெண்ட்டு. அப்புறம் நம்ம ரன் வந்து சோஃபால உட்காந்துருக்கும் போது நம்ம அங்கிள் வந்து நம்ம ரன் மடி மேல படுத்துட்டு தலை வலிக்குதுங்க மாதிரி சொல்ல, நம்ம ரன் வந்து நம்ம அங்கிளுக்கு செம கியூட்டா அப்படியே தலையை லைட்டா மசாஜ் பண்ணி விட்டது. அப்புறம் இவங்க 4 பேர் இப்போ ரீசெண்டாக பீச்சுக்கு போயிருந்தாங்களே, அப்படி பீச்சுக்கு போன இடத்துல நம்ம 4 ஃப்ரெண்ட்ஸுகளும், அதாவது அங்கிள், ரன்னு, லின்னு, சென்னு 4 பேர் உட்காந்து கார்ட்ஸ் விளையாண்டுட்டு இருக்கும்போது நம்ம அங்கிள் வந்து நம்ம ரன்னை வந்து வின் பண்ண வச்சிருப்பாரு. அப்படி வின் பண்ண வைக்கும்போது நம்ம ரன் வந்து ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணியிருப்பான். அது அப்புறம் நம்ம ரன் வந்து கார்ட்ஸ் எல்லாம் விளையாண்டு முடிச்சுட்டு சரி ஓகே நான் கொஞ்சம் வெளியே போறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம ரன் வந்து அங்கே இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் சொல்லிட்டு எந்திரிச்சு போகலான்ட்டு பார்த்தேன். நம்ம அங்கிள் அவன் பக்கத்துல தானே உட்காந்துருக்காங்க. நம்ம அங்கிள் மேலே லைட்டாக ஆயிடுச்சு. நம்ம ரன் வந்து அங்கிள் மேலேயே அப்படியே கீழே விழுந்துறான். அப்படி கீழே விழுகவும் நம்ம அங்கிளும் ரன்னும் அப்படியே ரெண்டு பேரும் கண்ணை கண்ணை அப்படியே ஒரு நிமிஷம் பாத்துக்கிறாங்க. அப்ப நம்ம அங்கிள் இருந்துட்டு ரன் கிட்ட பார்த்து கேர்ஃபுல் அப்படிங்கிற மாதிரி நம்ம அங்கிள் வந்து ரன் கிட்ட சொல்லிட்டு அப்படியே கை தாங்கலா நம்ம ரன்னை பிடிச்சி அப்படியே எழுப்பி விட்டுட்டு போ அப்படிங்கிற மாதிரி நம்ம ரன் கிட்ட நம்ம அங்கிள் சொல்ல, நம்ம ரன்னும் சரி ஓகேங்கிற மாதிரி கியூட்டா சிரிச்சுட்டு அங்க இருந்து அப்படியே போயிடுறான். இவங்க ரெண்டு பேரும் இங்க ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கிறத பக்கத்துலேயே உட்காந்துட்டு நம்ம செங்கும் நம்ம லீயும் உட்காந்து அவங்க ரெண்டு பேரும் கியூட்டா சிரிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க எல்லாம் போனதுக்கு அப்புறம் நம்ம செங்கு இருந்துட்டு அங்கிள் கிட்ட, அங்கிள் வாவ் நீங்க ரொம்ப ஸ்வீட்டா நடந்துக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரிலாவும் நம்ம செங் வந்து அங்கிளை பிடிச்சி கலாய்ச்சி விளையாண்டுட்டு இருப்பான். இது எல்லாத்தையுமே நம்ம ரன் வந்து இங்க பார்ல உட்காந்துட்டு ஒரு மாதிரி சேடா ஃபீல் பண்ணி பார்த்துட்டேவும் மொபைல் எடுத்து யாருக்கும் மெசேஜ் பண்ணலான்ட்டு பாக்குறான். அப்படி மெசேஜ் பண்றதுக்கு ட்ரை பண்ணிட்டு என்ன நினைச்சான்னு தெரியல, அந்த மெசேஜ் எல்லாம் டெலீட் பண்ணிட்டு அந்த போனை அங்கிட்ட வச்சுட்டு ட்ரிங்க்ஸ் பண்ணலான்ட்டு டம்ளர் எடுத்து கையில வச்சுட்டு இருக்கும்போது இவனோட அந்த க்ரஷ் ஃப்ரெண்ட் இருக்கான்ல, அவன் வந்து பக்கத்துல உட்காந்துட்டு டே என்ன ஆச்சு, ஏங்க தனியா உட்காந்து எதையோ நினைச்சிட்டு இருக்க, இன்னைக்கு நைட்டு ஃபுல்லா இப்படிதான் நீ சேடா ஃபீல் பண்ண போறியா, என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரி அந்த க்ரஷ் ஃப்ரெண்டு வந்து நம்ம ரன் ஷோல்டர்ல கையை போட்டு கேட்க, நம்ம ரன் இருந்துட்டு இல்லடா அதெல்லாம் ஓகே நான் நல்லா தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம ரன் வந்து க்ரஷ் கிட்ட சொல்ல, க்ரஷ் இருந்துட்டு சரி ஓகேவா நம்ம ரெண்டு பேரும் ட்ரிங்க்ஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அப்படியே ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டே இருக்காங்க. அப்படியே இவங்க ரெண்டு பேரும் இங்க ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம ரன் வந்து என்ன ஆகுதுன்னா, நம்ம ரன் வந்து அந்த ட்ரிங்க்ஸை வந்து ஏதோ தண்ணி குடிக்கிற மாதிரி எடுத்து கட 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 கடன்ட்டு கப்புன்ட்டு அடிச்சிட்டு இருக்க ஒரு கட்டத்துல நம்ம ரன்னுக்கு வந்து புறையேறிடுது.
அப்படி புறையேறவும் பக்கத்துல க்ரஷ் இருக்கான்ல, க்ரஷ் இருந்துட்டு டேய் டேய் பாத்துடா, ஏன்டா இவ்வளோ வேகமா குடிக்கிற, ஸ்லோவா குடி அப்படிங்கிற மாதிரி நம்ம க்ரஷ் வந்து நம்ம ரன் கிட்ட சொல்ல, ரன் இருந்துட்டு டேய் நான் ஓகே தான்டா, வேற ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் இது அவ்வளோ பெரிய விஷயம் எல்லாம் கிடையாது, நான் என் ஃப்ரெண்டை பத்தி தான் யோசிச்சுட்டு இருக்கேன். என் ஃப்ரெண்டு வந்து இப்போ ரீசெண்டாக ஒருத்தவங்களை வந்து மீட் பண்ணான், அந்த ஆளு இப்போ அவங்ககிட்ட கொஞ்சம் கைண்டாவே நடந்துக்கிறாரு, அதான் ஏன்ட்டு எனக்கு ஒன்றுமே புரியலை, அதை பற்றி தான்டா யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம ரன் வந்து அவனுக்கு நடந்த எல்லாத்தையுமே தன்னோட ஃப்ரெண்டுக்கு நடந்ததை நம்ம க்ரஷ் இருக்கான் இல்லையா, க்ரஷ் கிட்ட சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். நம்ம க்ரஷுக்கு வந்து ஓரளவு புரியுது இவன் அவனை பத்தி தான் சொல்றான்ட்டு. இருந்தாலும் அவனை இவன் போக்கலையே, சரி உன்னோட ஃப்ரெண்டு வந்து அந்த ஆளை வந்து லவ் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி நம்ம க்ரஷ் வந்து நம்ம ரன் கிட்ட கேட்க, ரன் இருந்துட்டு இல்லடா அது அப்படிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் ரிலேட்டிவ் அப்படிங்கிற மாதிரி நம்ம ரன் வந்து க்ரஷ் கிட்ட சொல்ல, நம்ம க்ரஷ் வந்து கன்ஃபார்மே பண்ணிட்டான், இவன் வந்து அங்கிளை தான் சொல்றான் அப்படிங்கிற மாதிரி நம்ம க்ரஷ் கன்ஃபார்ம் பண்ணிட்டு நம்ம க்ரஷ் வந்து நம்ம ரன்னோட ஷோல்டர்ல கையை போட்டிருப்பான்ல, அந்த கையை வந்து அப்படியே எடுத்துட்டு நம்ம க்ரஷ் வந்து அங்கே பக்கத்துல ட்ரிங்க்ஸ் இருக்கும், ட்ரிங்க்ஸை வந்து டம்ளர்ல ஊற்றிட்டு அவன் பாட்டுக்கு கட கட கடன்ட்டு குடிக்க ஆரம்பிக்கிறான். இந்த பக்கத்துல நம்ம ரன்னை பார்த்தீங்கன்னா ஏதோ கப்பல் கவுந்த மாதிரி தலையில கையை வச்சுட்டு அவ ஒரு பக்கம் சேடா ஃபீல் பண்ணிட்டே இருக்கான். நம்ம க்ரஷ் வந்து ட்ரிங்க்ஸ் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு டே ரன் அப்படிங்கிற மாதிரி நம்ம ரன்னை கூப்பிட, நம்ம ரன் இருந்துட்டு என்ன சொல்லு அப்படிங்கிற மாதிரி நம்ம ரன்னை வந்து க்ரஷை பார்க்க, நம்ம க்ரஷ் வந்து செம கியூட்டா சிரிக்கிறான். எனக்கு வந்து அவன் சிரிக்கும் போது பார்க்கறதுக்கு அழகா இருந்துச்சு, உங்களுக்கு அவன் சிரிக்கும் போது பார்க்கறதுக்கு அழகா இருக்கா என்னன்ட்டு வந்து கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நம்ம க்ரஷ் வந்து சிரிச்சுட்டு, ஸோ நீ அங்கிளை தானே மீன் பண்ற, அப்பனா நீ அந்த அங்கிளை வந்து லவ் பண்றியா அப்படிதானே அப்படிங்கிற மாதிரி நம்ம க்ரஷ் வந்து நம்ம ரன் கிட்ட கேட்க, நம்ம ரன் இருந்துட்டு அதே எப்படி உனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம ரன்னோட பார்வை இருந்துச்சு. நம்ம க்ரஷ் இருந்துட்டு அப்பனா நீ எனக்கு ஒரு சான்ஸ் கூட தரமாட்டே அப்படிதானே பதில் சொல்ற அப்படிங்கிற மாதிரி நம்ம க்ரஷ் வந்து நம்ம ரன்னையே பார்க்க, நம்ம ரன் இருந்துட்டு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம நம்ம க்ரஷ்ஷையே அப்படியே பார்த்துட்டே இருக்கான். இவங்க ரெண்டு பேரும் இப்படி மாத்தி மாத்தி பார்த்துட்டு இருக்க, அப்ப கரெக்டா ஒரு சவுண்ட் கேட்குது. அவன் இதுக்கெல்லாம் ஆன்சர் பண்ண மாட்டான் அப்படிங்கிற மாதிரி ஒரு சவுண்ட் கேட்குது. யாருன்ட்டு நம்ம ரன்னும் க்ரஷும் பார்த்தா அங்கிள் தான். அங்கிள் வந்துட்டு ரன்னை பார்த்துட்டு டே ரன் அப்படின்னு சொல்லிட்டு க்ரஷை பார்த்துட்டு உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா அவங்ககிட்ட இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்டுட்டு இருப்ப அப்படிங்கிற மாதிரி நம்ம அங்கிள் வந்து நம்ம க்ரஷ் கிட்ட கேட்க, நம்ம க்ரஷும் பதிலுக்கு எந்திரிச்சு நின்னுட்டு உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா நீங்க அவங்ககிட்ட இந்த மாதிரிலாம் நடந்துகிட்டு இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம க்ரஷும் நம்ம அங்கிளும் சண்டை போடுற மாதிரி ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் எந்திரிச்சு நிக்க, நம்ம ரன் வந்து என்ன பண்றோம்னா டக்குட்டு எந்திரிச்சு நம்ம அங்கிள் தோல்ல அப்படியே சாஞ்சுக்கிட்டு கன்னத்துல கழுத்துல அப்படிங்கிற மாதிரி லைட்டா கிஸ் பண்ற மாதிரி லைட்டா சில்மிஷம் இதெல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்கான். அப்படி பண்ணிட்டு நம்ம அங்கிளை வந்து அப்படியே டைட்டா அப்படியே ஹக் பண்ணிக்கிறான். இதை பார்த்து நம்ம அங்கிள் இருந்துட்டு இப்போ உனக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும் நான் ஏன் அவங்ககிட்ட இந்த மாதிரி பண்றேன்ட்டு உனக்கு ஆன்சர் கிடைச்சிருக்கும்ல அப்படிங்கிற மாதிரி நம்ம அங்கிள் வந்து நம்ம க்ரஷ் கிட்ட சொல்ல, இதை பார்த்து நம்ம க்ரஷோட ஃபேஸ் வந்து ஒரு மாதிரி சேடா ஃபீல் ஆக ஆரம்பிச்சிருது. நம்ம அங்கிள் இருந்துட்டு வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை கூட்டிட்டு போகாம அவனை அப்படியே அழகா தூக்கிட்டு போலான்ட்டு பார்த்தா நம்ம க்ரஷ் இருந்துட்டு சொல்றான் நம்ம அங்கிள் கிட்ட, ஆனா நீங்க அவனோட அங்கிள், உங்களுக்கு அது தெரியும் இல்லையா, நான் வந்து அவன்கிட்ட என்னோட லவ்வை வந்து அவன்கிட்ட கன்ஃபியூஸ் பண்ணிட்டேன், நீங்க இது கூட பண்ணாம இருக்கீங்க, ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம க்ரஷ் வந்து நம்ம அங்கிள் கிட்ட கேட்க, நம்ம அங்கிள் இருந்துட்டு நீ உன் வேலையை மட்டும் பார்த்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அங்கிள் வந்து நம்ம ரன் அழகா தூக்கிட்டு அங்கிருந்து அப்படியே போயிடுறாரு. நம்ம க்ரஷ் வந்து என்ன பண்றேன்ட்டு தெரியாம அங்க உட்காந்து அவன் பாட்டுக்கு சேடா டல் தண்ணி அடிச்சுட்டே இருக்கான். இவன் இப்படி தண்ணி அடிச்சிட்டு இருக்க இங்க நம்ம அங்கிளை தான் காமிக்கிறாங்க. நம்ம அங்கிள் வந்து செம கியூட்டா நம்ம ரன் அப்படியே தூக்கிட்டு வர இவங்களுக்கு பின்னாடி அந்த ஜியாங் பையன் வரான். ஜியாங் யாருன்னு தெரியும் இல்லையா? செகண்ட் எபிசோட்ல நம்ம கிரஷவத்தோட காலை மிதிச்சிட்டான்னு சொல்லி சண்டைக்கு போயிருப்பான் இல்லையா, அவன் தான் ஜியாங். அவன் வந்துட்டு நம்ம அங்கிள் வந்து நம்ம ரன்னை இப்படி தூக்கிட்டு போறதை பார்த்துட்டு ஏதோ சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவனோட மொபைல்ல வந்து நம்ம அங்கிளையும் ரன்னையும் அப்படியே போட்டோ எடுத்துக்கிறான். போட்டோ தெளிவா வரலன்னு சொல்லிட்டு அப்படியே ஜூம் பண்ணி வேற போட்டோஸ்லாம் நிறைய எடுத்து வச்சுக்கிறான். அப்படியே போட்டோஸ்லாம் எடுத்து வச்சுட்டு அந்த போட்டோவை பார்த்துட்டு ஒரு மாதிரி வில்லத்தனமா சிரிச்சுக்கிட்டே இருக்கான். அப்படி சிரிச்சுட்டே இந்த பக்கம் பார்த்து இந்த பக்கம் தான் நம்ம கிரஷ் வந்து தனியா உட்காந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டே இருக்கான்ல. அவன் இப்படி தனியா உட்காந்துக்கிறத பார்த்துட்டு ஏதாவது கோத்து விட முடியுமான்னு பார்த்துட்டு அவன் பக்கத்துல போய் டே என்னாச்சு எங்க தனியா உட்காந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி இந்த ஜியாங் பையன் நம்ம கிரஷ் கிட்ட கேட்க நம்ம கிரஷ் வந்து எந்த ஒரு பதிலும் சொல்லாம அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கான். அப்ப அந்த ஜியாங் பையன் இருந்துட்டு சரி ஓகே என்கிட்ட ஒரு நல்ல விஷயம் இருக்கு, நீ வேணா என் கூட வந்து ஜாயின் பண்ணிக்க, நீ என் கூட ஜாயின் பண்றதுனால அவனால உன்னை ஒன்றும் பண்ண முடியாது, சரி ஓகே அந்த ரன் வந்து ஏன் அங்கிள் கூட போறான் அப்படிங்கிற மாதிரி இந்த ஜியாங் வந்து நம்ம கிரஷ் கிட்ட கேட்க நம்ம கிரஷ் வந்து நம்ம ஜியாங்கை பார்த்து முறைச்சுக்கிட்டே இருக்கான். இவன் இப்படி முறைக்கிறதோட எபிசோட் 9 வந்து இங்க முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பார்ட்ல உங்க எல்லாரையுமே பாக்குறேன். Bye friends, bye bye.